வணக்கம். செல்வகுமாரின் தினம் ஒரு தகவல் தலைப்பில் இன்றைக்கு கருவிலேயே கல்வி, கருவிற்கு கல்வி என்கின்ற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம், என்ன செல்வகுமார் ஒரு மருத்துவரா? ஏற்கனவே ஒரு முறை வானிலை அறிக்கை சொல்லும் பொழுது அப்போ என்னென்ன முன்னெச்சரிக்கை எடுக்கலாம் என்று சொல்லும் பொழுது அதிகமாக வேர்க்கும், அதிகமாக வேர்த்தால் இரத்தத்தில் உள்ள தண்ணீர் அதிகமாக வேர்வையாக வெளியேறும். அதாவது புழுக்கம் அதிகமானால் இரத்தத்தில் உள்ள வேர்வை அதிகமாக வெளியாகும். அப்போ தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும், உடல் உபாதைகள், தலைவலியெல்லாம் வரும்னு சொல்லும்போது இவர் என்ன மருத்துவரா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதற்கெல்லாம் மருத்துவராகித்தான் இந்த விஷயங்கள்லாம் அறிய வேண்டும் என்ற அல்ல. இயற்கையாகவே அனைவரும் நாம் ஒவ்வொரு ஆண்டும் அனுபவித்து கொண்டிருக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அனுபவ அனுபவத்தில் பெற்ற பாடம். அதே போல தான் கருவிற்கு கல்வி கொடுக்கலாம், கருவிலேயே கல்வி கொடுக்கலாம். இது நிரூபிக்கப்பட்டது தான். இதை நானும் உறுதிபட நிரூபித்திருக்கிறேன். என்னுடைய வகுப்பறையில் உள்ள மாணவர்கள் எப்படி மீத்தினர் மாணவர்களாக உருவாகிறார்கள், எப்படி ஒரு சராசரி மாணவர்களாக இருக்கிறார்கள், திறன் குறைவாக எப்படி வந்தார்கள் என்று அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கற்றல் கற்பி கற்றல் திறனை கற்றுக்கொள்ளும் அந்த திறனை நாம் ஆய்வு செய்த பொழுது பல ஆண்டுகளுக்கு முன்பே இருபத்தைந்து ஆண்டுகால, அதாவது இப்பொழுது இருபத்தைந்து ஆண்டு காலம் என்பது ஆசிரியர் பணியின் பொழுது, அதற்கு முன்பு ஒரு பத்து முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த ஆய்வு பணியை செய்ததில் கிடைத்த வெற்றியை நான் விழிப்புணர்வாகவும் வழங்கி வருகிறேன். எப்படி கருவிற்கு கல்வி கொடுக்கலாம்? அதாவது முன்பு ஒரு பாடல் ஒன்று உண்டு. அதாவது எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்ற ஒரு பாடல் ஒன்று. அந்த பாடல் உண்மையிலேயே அன்னை வளர்ப்பதில் தான் அந்த குழந்தை நல்லவராவது இருக்கு. ஐந்து வயதுக்கு முன்பு ஐந்து வயதிற்கு முன்பு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதை நாம் சொல்லிக் கொடுத்தால் இப்படி இருக்க வேண்டும், இப்படி வாழ வேண்டும், இது நல்லது, இது கெட்டது. அதுபோலதான் ஐந்து வயதுக்குள்ளேயே எழுத்துக்களையும் எண்களையும் மெல்ல அவர்களுக்கு சீராக உறக்கமும் கொடுக்கணும், அதிக உறக்கமும் வேண்டும், இடையிடையே இந்த கல்வியையும் கொடுக்கணும். கொடுத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய மூளைத்திறன் நல்ல ஒரு கெப்பாசிட்டி பெறும். குழந்தையோடு பேசிக்கொண்டே இருக்கணும்.
என்னுடைய த என்னுடைய காலத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு வயதில் இருந்தபோது என்னுடைய பெற்ற அதாவது என்னுடைய தாத்தா பாட்டிலாம் கதை சொல்வார்கள். சில சந்தேகங்கள் எல்லாம் கேட்கும்போது அவர்கள் சொல்ல மாட்டார்கள். உனக்கு தெரியாது, உனக்கெல்லாம் இது தேவையில்லாத விஷயம் அப்படின்வாங்க. குழந்தைகளிடம் நிறைய பேச வேண்டும். குழந்தைகள் கேட்கும் கேள்வி ஆயிரமாக இருந்தாலும் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அவர்களை கேள்வி கேட்க தூண்ட வேண்டும். அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நாம் பதிலளிக்க வேண்டும். அந்த அளவிற்கு அவர்களை, அதுவும் அதுலேயும் அன்பாக பேச வேண்டும், அழகாக பேச வேண்டும், மரியாதைகள் வேண்டும், பணிவு வேண்டும், பல் எங்கே எல்லாவற்றையும் நன்மை தீமை எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அது ஒரு புறம் இருக்கட்டும். அது பிறந்த பிறகு பிறந்த பிறகு அப்படி சீராக வயதுக்கேற்ற ஒரு கல்வியாக மெல்ல நாம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பள்ளியில் போய் முதல் வகுப்பில் கற்றுக் கொடுக்க வேண்டும். முதல் வகுப்பில் ஒரு மாணவனுக்கு கற்றுக் கொடுக்க முடியவில்லை என்றால், அவனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், நீங்களாம் சில பேர் சொல்லுவாங்க, சார் என் பையன் இப்போ ஒன்றாம் வகுப்பு தான் சார், அஞ்சு வயசு தான் ஆகுது சார், பெரிய வகுப்பு போய் படிச்சுப்பான் சார், விடுங்க சார் அப்படிம்பாங்க சில பேர். ஒருத்தர் சொன்னார், சார் நாங்கள்லாம் பெரிய அஞ்சாவதுல தான் சார் நான்லாம் படிச்சுக்கிட்டேன், ஏன் படிச்சுப்பான் விடுங்க சார் அப்படிம்பாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, சார் நான் வந்து என் பையன் தவம் இருந்து பெற்றேன் சார், எங்களுக்கு கல்யாணமானதே முப்பத்தஞ்சு வயசில், நாற்பது வயசில், பத்து வருஷம் குழந்த இல்லை, நாற்பத்தஞ்சு வயசில் தான் அந்த குழந்தையே பெற்றெடுத்தோம், அவன் உயிரோடு இருந்தால் போதும் சார், அவன் படிக்க வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தூக்கி தூக்கி முத்தம் கொடுப்பாங்க. ஒரு பையன் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு எல்கேஜி வகுப்பில் இருக்கக்கூடிய அவர்களுக்காக விளையாட்டுக்காக வழங்கப்பட்ட அந்த ரேம்பு, சைக்கிள் எல்லாமே, பேபி சைக்கிள் எல்லாமே இருக்குது. தினம் ஒன்றை தூக்கி போட்டு உடச்சிட்டே இருக்கான் ஒரு பையன். லாஸ்ட்டாக ஒரு சைக்கிள் என்ன செஞ்சான், ஹேண்டில் பாரை கழட்டி போட்டான், வீலை கழட்டி போட்டான், சென்டர் இருக்க அச்சை கழட்டி போட்டான், பெடல் கழட்டி போட்டான், எல்லாத்தையும் அப்படியே ஈஸியாக வருது அவனுக்கு கழட்டினான். தம்பி ஏன்டா கழட்டின அப்படின்னு கேட்குறேன். யாரா கழட்டினதுன்னு கேட்டால் அவன் சொல்கிறான், நான் தான் இன்றைக்கி காலையில் தான் கழட்டினேன். அப்பா வந்து கேட்குறாரு, ஏன்டா தம்பி கழட்டினேன், யாரா நீ கழட்டினியா? ஆமாம் நான் தான் கழட்டினேன், நீ காலையில் தான் கழட்டினேன், கழட்டி போட்டேன், நான் தான் உடைச்சேன் அப்படிங்கிற அந்த பையன். அப்பாவை தூக்கி உடனே முத்தம் கொடுக்குறாரு. எது நல்லது, எது என் பையன் உடச்சி விட்டான் அப்படிங்கிறத ஒரு பெருமையாக ஒரு தூக்கி முத்தம் கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட செல்ல காலமாகி விட்டது. இது வந்து நல்லதா? நீங்களே உங்களுக்கே விடையை விட்டுறேன். ஆகவே இப்படிப்பட்ட க ஒரு நிலையை நாம் உருவாக்கக்கூடாது. நல்லது கெட்டது இப்படி இருக்க வேண்டும் என்று வேண்டும். இதெல்லாம் எங்கே கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கருவிலேயே கொடுக்கலாம். கருவில் கொடுக்கணும். முதல்ல பாருங்க, நான் ஒரு எனக்கு எனக்கு அதாவது இதெல்லாம் சுகாதாரத்துறை கொடுக்கணும், ஊரக வளர்ச்சித்துறை கொடுக்கணும், சமூக நலத்துறை கொடுக்கணும். இருந்தாலும் அதை நான் கொடுக்கலான்னு இருக்கேன்.
இருந்தாலும் நேரமின்மை காரணமாக ஓய்வு பெற்ற பிறகாவது கொடுக்கலான்னு இருக்கேன் முழுமையாக. என்ன தெரியுமா, திருமணமான உடனேயே கணவன் மனைவிக்கு அவர்களுக்கு படித்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு புரியும். சில பேர் சில பல்வேறு மாற்றங்கள் சூழ்நிலை காரணமாக அவர்கள் அதை மறந்து விடுகிறார்கள். முன்பெல்லாம் திருமணமானதும் குழந்தை, அதாவது அந்த தாய் வயிற்றிலே கரு உருவானதும் தாய் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விடுவார்கள், தாயாரை அனுப்பி விடுவார்கள். அங்கே போய் அவங்க தாயாரோட இருந்து கவனித்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்து அழகான குழந்தையை பெற்றெடுத்து கொண்டு ஊர் வருவார். எதற்கு மகிழ்ச்சி வேணும்? அது வந்து எங்கே கிடைக்கும்? தாய் வீட்டில் கிடைக்கும்னு நினைச்சாங்க. இப்போவும் இப்போ யாரும் தாய் வீட்டுக்கு போகிறதில்ல, இங்கே இருக்காங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? அந்த மகிழ்ச்சியை நாம் வந்து இந்த புகுந்த வீட்டிலே கணவன் என்பவர்கள் ம அந்த வீட்டில் மாமியார் மாமனார்லாம் கொடுக்கணும். பிற கருவில் வளரக்கூடிய குழந்தை மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் கரு ஃபார்மான அந்த பத்தாவது பதினஞ்சாவது இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஒரு மாதம் ரெண்டு மாதம்னு பத்தாவது மாதம் பிறக்கும் வரைக்கும் அந்த தாய் வந்து அந்த கருவிற்கு கல்வி கொடுக்கணும். எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியும். மரபணுவையும் மாற்ற முடியும். இப்போ ஒரு தாய் வந்து அறவே படிக்கலை, தந்தையார் அறவே படிக்கலை, இல்லை அவங்க தாத்தா பாட்டியும் படிக்கலை, அவங்களுடைய ஒரு அவங்களுடைய கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இன்னோசென்ட்டாக இருக்காங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஆனால் பிறக்க போகிற குழந்தையை அறிவாளியாக பிறக்க வைக்க முடியும். எப்படின்னா, நீங்கள் புத்தகம் ஒரு உலகங்களுக்கு எடுத்து எழுத படிக்க தெரியாது, அதனால் புத்தகம் படிக்கலன்னு வச்சுங்களேன், விடுங்க. ஒரு தொலைக்காட்சியில் தொலைக்காட்சியில் போய் நம்ம நெடுந்தொடர் பார்க்கக்கூடாது. நெடுந்தொடரில் என்ன இருக்கும்? சண்டை காட்சிகள் இருக்கும், பெண் வில்லியாக இருப்பாள். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு கொடூரமாக கோபமான குணத்தை வளர்க்கும். அழகான ஒரு மெலோடியை கேட்கலாம், பாட்டை கேட்கலாம். எவ்வளவோ ஒரு இனி இனிமையான இசை, நோய் போக்கக்கூடிய இசைகள் இருக்கக்கூடிய பாடல்கள் இருக்கிறது. ஆகவே அந்த பாடலை கேட்கலாம். அதாவது நம்ம எல்லாம் சொல்கிறோம், சில சில இசைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நோய் தீர்க்கணும். ஓம் நமச்சிவாயா, அது நீங்கள் இறைவன் இல்லைன்னு சொல்லலாம், அப்படி நான் சொல்லலை, அதுக்கு சொல்லலை. அந்த சொல்கிறத பாருங்கன்னா அப்படியே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் மனசில் அப்படியே. அப்போது இது மாதிரியான இசைகள்லாம் கேட்கும்போது என்ன ஆகும்னா அந்த குழந்தைக்கு அப்படியே என்ன செய்யும், ஒரு அமைதி வரும், அமைதி வரும். ஒரு பெரிய ஒரு கொடூரமான ஒரு உடைக்கிற குழந்தையா இல்லாமல், ஒரு ஒரு முரட்டுத்தனமாக இல்லாமல், ஒரு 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 அதாவது இயேசுநாதர் போல எப்படி சொன்னால், ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை திருப்பி காட்டு, அப்படி இருக்கவும் கூடாது தான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தையும் அப்படி இருந்தால் ஏன் உலகத்தில் சண்டை வரப்போகுது சொல்லுங்க பார்ப்போம்? ஏன் சண்டை வரப்போகுது?
உலகத்தில் ஆயுதங்களே தேவையில்லையே இப்படி குழந்தைகள் பிறந்தா, புரியுதுங்களா? அதனால பள்ளியில் வம்பு இல்லை, சண்டை இல்லை, கோபம் வராது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு அமைதியான குழந்தை. அம்மா குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை ஏற்பட்டால் அங்கு இருக்கக்கூடிய ச அந்த சண்டையினால் ஏற்படக்கூடிய மன அழுத்தம் அந்த குழந்தையை பாதிக்கும். ச மன அழுத்தத்தால் ஏற்பட்ட ஒரு அதை பாதிக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மது அருந்தி விட்டு இல்லத்தில் மது அருந்தினாலே தா அவர் மனைவிக்கு என்னாகும், கொஞ்சம் கோபம் வரும். அப்போ அந்த குழந்தையை பாதிக்கும். குழந்தை வந்து அழகாக ஒரு பெற்றெடுக்க வேண்டுமென்றால், அறிவுள்ளதாக பெற்றெடுக்க வேண்டுமென்றால் முதல்ல அந்த தாய் மகிழ்ச்சியாக இருக்கணும். அடுத்தது படிக்கும் தாயாக இருந்தால் புத்தகங்கள் நிறைய படிக்கணும், நல்ல புத்தகங்களை படிக்கணும். நீங்கள் படிப்பது அப்படியே அந்த குழந்தைக்கு அறிவாக சென்றடையும். ஒரு பாட்டு கேட்குறீங்களா, மெலோடியாக கேட்குறீங்களா, அது இப்போ சாஃப்டான குழந்தையாக பிறக்கும். அடித்தடி பாட்டை கேட்குறீங்களா, அது ரொம்ப குத்தாட்டம் போடுற பாட்டு குழந்தையாக இருக்கும். அந்த குழந்தையின் குணத்தை கருவிலேயே தீர்மானிக்கலாம். திருக்குறள் புத்தகம் நிறைய படிக்கிறீங்களா, பிறந்த ஒரு ரெண்டு மூணு மாதம் அது ஆயிரத்தி முந்நூற்றி திருக்குறள் படிக்குங்க. நீங்கள் நிறைய ஜிகே படிச்சுட்டே இருக்கீங்களா, நிறைய பொது அறிவு தெரியக்கூடிய ஒரு குழந்தையாக இருக்கும். இருக்கு, நிரூபிக்கப்பட்டிருக்கு. இன்னும் என்னுடைய குழந்தையில ஏன் இந்த மாணவன் கற்றலிலே பின்தங்கி இருக்கிறான் என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தால் உண்மையிலேயே நம்முடைய அரசாங்கத்திலோட எமிஸ் இணையதளம் இருக்குது, அதிலெல்லாம் போடலாம். ஒரு மாணவனோட பின்புலத்தை அதில் எழுதணும். அப்போ தான் ஏன் இந்த மாணவன் படிக்கவில்லை என்று அதை ஆய்வு கட்டுரை மாதிரி சின்னதாக பதிவு செய்யலாம். ஒரு பத்து வரையிலாவது பதிவு செய்யலாம். அப்போ தான் அந்த மாணவனோட ஏன் அது ஸ்லோவாக இருக்கான் லேர்னிங்கில், ஏன் கற்றலில் பின்தங்கி இருக்கான்னு முடியும். ரெண்டு குழந்தை என்னுடைய மாணவர்களை வருஷம் வருஷம் ஒரு வகுப்புலையும் ஒரு குழந்தை இருப்பான், ரெண்டு குழந்தை இருப்பான். இந்த வருஷம் ஒரு வகுப்புக்கு ஒரு குழந்தை இருக்கான். அந்த பையனை ஆராய்ச்சி பண்ணும்போது உண்மையிலே இந்த அது ஒவ்வொரு வருஷமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷத்தை நான் இப்போ சொல்கிறேன் நினைவு இருக்கிறதுனால. அந்த மாணவனுடைய அந்த மாணவன் பிறக்கும் பொழுது அந்த தாய் வயிற்றில் கருவாக இருக்கும் பொழுது அந்த தாயை வயிற்றில் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸ்கே யாருன்னு பேரில் சொல்ல, ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இந்த அன்னப்பிளவு, அதை நம்ம வந்து அந்த உதடு வந்து லேசாக கொஞ்சம் ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி மேலே ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும், அன்னப்பிளவுன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னப்பிளவு கருவில் இருக்கும் பொழுதே கண்டறியப்பட்டது, குழந்தைய அந்த கண்டறியப்பட்டது. அதை மருத்துவர் சொல்லாமல் விட்டிருக்கலாம். ஆனால் சொல்லாமல் விட்டிருந்தால் ஏன் எனக்கு சொல்லவில்லை என்று பெற்றோர்கள் குழந்தை பிறந்த பிறகு சண்டையிடுவார்கள். அது ஒரு பிரச்சனை இருக்குது. சொல்லாமல் விட்டிருந்தால் குழந்தை பிறந்த பிறகு கேட்பார்கள். சொல்லி விட்டுறதுனால சொல்லிட்டு டாக்டர் என்ன செஞ்சார், சொல்லிட்டார், இந்த மாதிரி அன்ன பிளவு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அதை ஒரு ஆப்ரேஷன் பிறந்த பிறகு நீங்கள் அதை ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அவங்களுக்கு அந்த அண் இப்படிப்பட்ட குழந்தையா நாம் அண்ண அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுக்க நினைத்தோம், இப்படிப்பட்ட ஒரு குழந்தையாக அது உருவாகிவிட்டதே என்று அன்று முதல் ஆறு ஏழு மாதங்களுக்கு கவலையுடனே அந்த தாய் இருந்திருக்கிறார். தாய்க்கும் கவலை, தந்தைக்கும் கவலை, குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கவலை. கவலையினாலேயே அந்த குழந்தை மந்தமாகிவிட்டது.
இன்னும் அந்த கருவை வந்து கருவை கலைத்து விடலாமா என்று முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆக அப்போது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அந்த குழந்தை. அழகாக பல்வேறு குழப்ப நிலையில் ஆறு மாதத்துக்கு மேல் எட்டு மாதங்கள் இருந்த காரணத்தினாலே அப்போ என்னாச்சு, அந்த குழந்தை ஒரு மாதிரி அது ஒரு ஒரு வித்தியாசமாக கற்றலிலே பின்தங்கிய மாணவனாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல் இன்னொரு மாணவன் இருக்கிறான். அந்த மாணவன் கருவாக இருக்கும் பொழுது அவனுடைய அதாவது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சண்டை மது அருந்தி சண்டை, இதில் சண்டையில் இன்னொரு திருமணமும் அந்த அந்த குழந்தை கருவாக இருக்கும் பொழுது அந்த குழந்தை கருவோட தந்தையார் இன்னொருவரை திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார். என்ன நடக்கும் அந்த குழந்தைக்கு பாருங்க. அந்த தாய் மனது எப்படி இருக்கும், அந்த கரு எப்படி இருந்திருக்கும், எப்படி வளர்ந்துருக்கும், அதுவும் ஒரு பாதிப்படைந்திருக்கிறது. இப்படி நிறைய என்னுடைய படித்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஒரு மாற்றுத்திறன் அடைந்த மாற்றுத்திறன் அடைந்து கூட மருத்துவத்துறையில் கூட மருத்துவராக கூட போயிருக்கிறாங்க. அது கூட அது மூளை வளர்ச்சி நல்லா இருக்குது. மாற்றுத்திறன் குடும்ப சண்டையின் காரணமாக இப்படிலாம் நிறைய நடந்திருக்கு. ஆகவே ஒரு குழந்தை கருவிலிருந்து வளர்ந்து பெற்றெடுக்கும் வரை குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி நிலவ வேண்டும். அதற்கேற்ற சூழலை குடும்பத்தார் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்போ தான் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது உங்களுக்கு எதிர்காலத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும், இல்லைன்னா ஒரு சுமையை கொடுத்து விடும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நான் அடுத்தது பாருங்க, அடுத்தது குழந்தை. ஆக குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே நாம் கல்வி கொடுக்க முடியும். நிறைய உன் மாதம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு ஒரு ஆய்வு கட்டுரை நான் எழுதியிருக்கிறேன். அதில் இருக்கிறது அத்தனையும் இன்றைக்கு இந்த ரெண்டு மாணவர்களை சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த பத்து பதினைஞ்சு நிமிஷத்தில் பெரிய அளவிலே நாம் விவாதிக்க முடியாது. என்னுடைய அனைத்து ஆய்வு கட்டுரையும் இருக்கிறது. மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு கருவிலேயே கல்வி கொடுக்கிறார்கள் வெளிநாட்டில், நாமும் கொடுக்கலாம், மிகச்சிறந்த அறிவொளியாகும். அப்படி வரும்பொழுது அந்த குழந்தை சிறக்கும், குடும்பம் சிறக்கும். பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. நம்ம சொல்லுவோம்னே, என்னப்பா இவன் டியூப் லைட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க குழந்தைங்க. சொன்னோன்னே டக்குன்னு கேட்ச் பிடிச்சிப்பாங்க. ஆசிரியர் சொல்வதை மிக எளிதில் கேட்ச் பிடிச்சிப்பாங்க. ஆகவே இவையெல்லாம் ஒரு ஒரு புத்தி கூர்மையான ஒரு குழந்தையாக நாம் பெற்றெடுக்க வேண்டும் என்றால் இவையெல்லாம் தாய் கருவாக இருக்கும் பொழுது வேண்டும். பிறந்தது முதல் ஐந்து வயது வரை கல்வி வேண்டும். ஐ ஒரு ஒன்றாம் வகுப்புல ஆசிரியர்கள் மிகச்சிறப்பாக கல்வி கொடுக்க வேண்டும். ரெண்டாம் வகுப்பு போய் அவன் ரெண்டாம் ஒன்றாம் வகுப்புல கொடுக்கலன்னா ரெண்டாம் வகுப்புல கொடுக்க முடியாது.
இப்போது அது பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அது பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், எளிதில் கொடுக்கலாம். ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பில் ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பில் எளிதிலே கல்வி கொடுக்கலாம். இன்னும் அதற்கு முன்பே கொடுக்கலாம், வயதுக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக. அம்மா எப்படி குழந்தை பிறந்தோன்னா அம்மா சொல்லு அம்மா, அதுவும் ஒரு கல்வி தானே. அப்பா சொல்லு அப்பா, அதுவும் கல்வி தானே. இதுபோல் சிறிது சிறிதாக நாம் நிறைய கொடுக்க வேண்டும். பேசாமல் விட்டுவிடக்கூடாது, பேச வேண்டும். பேசினால்தான் இப்போ சொல்லுவான் யா நை ஏனை அப்படிங்கிறான் பையன். அப்போது ஏன் இதெல்லாம் வீட்டில் பேசாததுனால நிறைய பேச வேண்டும். ஆமாம், அப்போ நிறைய வார்த்தைகள் எல்லாம் வரும். அப்போ வந்து நிறைய பேசும் பொழுது தாய் தந்தையர்கள் பா தாத்தா பாட்டியெல்லாம் நிறைய பேசும் பொழுது அந்த குழந்தை எப்படி இருக்கிறது? அறிவாளியாக வருகிறது. ஆக நம்முடைய எதிர்கால நம்மை வாழ வைக்கக்கூடிய உங்களுடைய உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு சுமையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன். கருவிலிருந்தே கல்வி கொடுக்கலாம். கருவில் இருக்கும்போது கல்வி கொடுக்காவிட்டாலும் ஆம், மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும் தாய்க்கு. கருவிற்கு நிம்மதி வேண்டும், கருவிலே ஒரு ஒரு அமைதி வேண்டும், கருவிற்கு ஒரு நல்ல ஒரு கல்வியாக அது அமையும். ஐந்து வயதுக்கு முன்பு அந்த மூளை நாம் ஒரு திறன் பெற நம்முடைய அதாவது கெப்பாசிட்டி எல்லாம் அதுதான் பெறும், முழு வளர்ச்சி அடையும்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து வளர்ந்த பிறகு நீங்கள் கல்லூரி படிக்கிற புக்கில் உள்ள எல்லாம் மத மூளையில் பதிய வேண்டும் என்றால் அந்த மூளை கெப்பாசிட்டி என்பது ஐந்து வயதுக்குள்ளே பெற்றுரும். அதுக்கு மேலே அதுக்கு ஸ்டோரேஜ் எல்லாமே ஐந்து வயதுக்குள்ளே மூளை வளரணும். அதுக்கு மேலே எல்லாம் அதனால தான் சொல்கிறோம், அதுக்கு மேலே கொடுத்தால் அந்த மூளை வளரவில்லை என்றால், அந்த மூளையானது கெப்பாசிட்டிக்கு பெறவில்லை என்றால் நாம் சொல்லிக் கொடுப்பது அதுக்கு புரியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே. ஒன்றாம் வகுப்பு தானே, முதல் வகுப்பு தானே, இப்போ தானே பிறந்தான், அப்புறம் படிச்சுப்பான். மருத்துவர்களே பல சொல்கிறார்கள், போக போக சரியாயிடும் அப்படின்னு. சரியாகவில்லை, பலருக்கு சரியாகவில்லை. ஆனால் கருவிலேயே விழிப்புணர்வு பெற்ற பெற்றோர்களாக உருவாக்கிவிட்டால் கருவிலேயே எந்த குழந்தையும் நல்ல குழந்தையாக பிறக்கும். பிறகு நல்லவனாவது தன் அன்னை வளர்ப்பதிலேக்கு முன்னாடி கருவில் வளர்ப்பதிலே என்ற பாட்டாக மாறிவிடும். கண்டிப்பாக சோதனை சோதனை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். விழிப்புணர்வை நான் கொடுக்கிறேன், அந்த விழிப்புணர்வை நீங்களும் கொடுங்கள். இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டிருக்கூடிய புதுமண தம்பதியினர் அல்லது கருவிலே தற்பொழுது வயிற்றிலே கருவை சுமந்து கொண்டிருக்கூடிய தாய்மார்கள் மற்றும் எதிர்காலத்திலே எல்லோருமே இதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். கருவில் கல்வி உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல ஒளிமயமான வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இப்படிப்பட்ட தகவல்களுடன் தினம் ஒன்று தகவலாக சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி.